இல்லைண்ணே
டேய் பண்ணா டேய் என்னண்டா ஏரியா பண்ண குத்துட்டா?
இல்லைண்ணே ஏய் பெருசுண்ணே.
சத்தம் போடணும்.
அடடடடடா, நல்ல கண்டனே. வீரகுமார் அண்ணன் கண்ட இல்லை பால் கண்டையா இருக்கேனே. தலை நல்லா அது சொல்லல பெருசுண்ணே. இல்லைண்ணே டேபிளே கழட்டு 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 டேபிள். இன்னைக்கு இங்கே பாருண்ணே, ஏ இங்கே பாருங்க, யாருக்கு ஒரு மீன் தவி விழுகுது ரோட்ல இருந்து.
என்ன இது?
டட்டா, அருமையான காட்சி பாருங்க. அண்ணே இந்தானே இந்தானே. அச்சோ, ஏர் ஸ்குவாட் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து தொண்டி பக்கத்தில் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மச்சான் நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ண கண்ணு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானும் அண்ணன் எல்லாரும் வந்திருக்கோம். இந்த தண்ணியில் தானே தவுது மீன் புறான். ஓடியா ஓடியா ஓடியா, டக்கு டக்குன்னு தூண்டி எடு. இங்கே ஒரு மேய்ச்சல போகிறேனே, முறை அடிச்சுட்டு மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு இருக்கேன். இங்கே வரண்ணே, எம்பிட்டு மீன் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டி ரெடி பண்ணிட்டு விளாகா கண்டிக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா வர வழியில் பார்த்தாங்க அம்மாயை மாட்டே. அம்மா ஊரில் இருக்க மீன் அடிச்சு பார்த்துருவாங்க. என்ன கரும்பூச்சி ஒன்று, வெள்ளை பூச்சி ஒன்று.
வயிறுக்குள்ள கண்ட நிறையா போடு, அதுக்குள்ளே நிற்கிது.
வயலுக்குள்ளே போடுவோமே.
இப்போ போட்டு பார்த்து அதுக்குள்ள இங்கே யார் இருக்கிறத
இங்கே வரண்ணே அடிக்கிறது. ஆனால் இதுக்கு இறங்கி அங்கிட்டு போகிற மாதிரி பார்த்துருக்கான்னு பார்க்கணுமே.
பிடிச்சா வரணும். அது வெளியே இல்லை.
இங்கே பாருண்ணே, இங்கே அடிச்சு இந்த பாலத்தில் போடணுண்ணே.
எப்படி போ அந்த வரப்புல
இந்த இருக்குண்ணே, இந்த இதில் இறங்கி போகலாமே.
குளிரில் கை கொடுக்க முடியலப்பா.
போகிறதுலையா?
அதுக்கு பூச்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
துள்ளிட்டு போகிறாளே.
ரெண்டு மூணு மீன் பிடிச்சிட்டு போறேன்னு நினைக்கிறேன். சாக்கை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
பற்றியா ஒன்று வச்சிருக்காரு.
இல்லைண்ணே, சாக்கில் மீன் இருக்குண்ணே.
ஏ இருக்க
ம்
ரெண்டு சின்ன மீன்.
அது அங்கிட்டும் தவுது. அங்கிட்டு வெளில உள்ளே போக முடியாது. தண்ணி போர்ஸ் அடிக்குது வெளியில். அதான் நீங்கள் லைட்டை போட்டு இழுத்துட்டே வந்துட்டு
ம்
டேய் பண்ணா டேய் என்னண்டா ஏரியா பண்ண குத்துட்டா?
நல்ல பெரிய கடை.
ஏன்னா நிறைய பிடிச்சு வச்சிருக்காங்களா உள்ள.
டேங்க அப்பா, அங்கேயும் தவுதாரு கண்ட.
அதான் அங்கிட்டு தவுது.
இங்கிட்டு இருந்து தவுதுனே ஒன்று ரெண்டு.
அப்படியே வாட்டுக்கு அந்த தண்ணி தவுது.
நீ அங்கே போட்டு பார்க்கலையா?
எங்கண்ணே?
கற்காத்தா உள்ள கற்காத்தா உள்ள வந்து
இல்லைண்ணே தெரியாது. போண்ணே போன் அப்படி போடு.
ஆஹா ஆஹா விழுந்துருச்சு. பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு.
நேற்றுலாம் ஒரு பையன், சின்ன பையன் பிடிச்சான், ஒவ்வொன்றும் முக்கால் கிலோ.
ம் பார்த்தீங்கன்னா அருமையான சூரிய உதயம். அந்த இடத்துல ஆள் நிறைய நிற்கிறாங்க. விராமீன் தப்பி விழுகுங்க ரோட்டில். தண்ணி ஆற்றுலேருந்து போகிறனால தப்பி விழுகுது. நம்மளுக்கு தான் என்ன ஒரு விராமீன் விடு. இருண்ணே போட்டுனே போடுனே. அடடடடா ஒரு ஒரு ஸ்லேப்புமே நல்லா சைஸாக தான் கிடைக்குது. கொடுத்துரு. இதுனா கூசாவை இங்கே வச்சிருக்கேன். மீன் பிடிக்கிற பேர் கூசா வலை. நல்லா கட்டி விண்ணே. ஏ பணுக்கு வச்சா வந்துரும்னே. மேய்ச்ச கண்டதே வருதோ.
போகிற வர கண்டதே அப்புறம் என்ன
come on come on come on, என்னால் முடியும் வா. Take take action. ஆனந்தனை தான் பணுக்கு வச்சுக்கிருக்கு.
அப்புறம் குஞ்சு கறி தான் கிடைக்குதோ?
ம் இது எடுத்து கொடுப்பாங்க.
குஞ்சு கறி தான் கிடைக்குதோ?
கொடு. என்னண்ணே புழு இருக்கா? ஒட்டு புழு போடுறியா? ஒட்டியா?
ஒரு கூட என்னத்த பண்ணுறது இல்லை,
ஜிங் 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 வந்தால் ரெண்டு மூணு கண்டை சேர்ந்து வரும் போல.
பெருசாக காணுமே. இல்லைன்னா ரந்துக்கு வந்துடும்ல. அப்புறம் மே குஞ்சு
இல்லைண்ணே பெருசுண்ணே.
சத்தம் போடணும்.
அடடடடடா நல்ல கண்டனே. வீரகுமார் அண்ணன் கண்ட இல்லை பால் கண்டையா இருக்கேனே. நல்லா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குங்க.
நாங்களும் கொஞ்சம் ஆழத்தை ஏற்றி
ஆஹா ஆளை தேத்தி போடணுமா? தரையில தருவாங்க. தரக்கண்டங்க. ஜீம் தபாக்கு டம் டம். மந்திரத்தை போட கடிக்குதோ? அதே சரி பண்ணி போடுறியா? வேணாம் நேனே. இந்த காலத்தை ஏற்றி தரையிலே போடு. இன்னும் கொஞ்சம் கூட ஏற்றி
போத தலை
போட் போட் போட். எப்பவுமே நுனி நறுக்கி விட்டுருணும். நாடாட்டோடு போட் போடு. ஆ அப்படியே அதே இடத்துல தான் போடணும். பசங்காம போடணும்பா. ஆனால் எவ்வளோ அடிச்சு இல்லை.
சின்ன கண்டதே இந்த போடுங்க
ஆஹா ஆஹா போட போட இருக்குது.
போடுமா வேணாமா?
போடு போடு உள்ள போடுனே.
என்ன
நீ வேற அது நல்ல பெரிய கொஞ்சம் ஒரு மூணு ஒரு சைஸ் தானே. என்ன சின்னதுங்கிற. போடு போடு டக்கு டக்குன்னு போடு. அப்ப டக்கு
ஆனால் தண்ணி பிரியுதுல, அங்கே பிடிச்சிடணும் ஓசி.
போடு. இப்போ நம்ம பணுக்கு வச்சு போடுவோம். எல்லாத்தையும் கூட்டுருவோம். கிளம்புறாங்க ஒரு கிளம்புறாங்க. ஜெட்டு ஜெட்டு போகுதுங்க. அடிச்சிட்டாங்க. போகணும்னா மிதப்பு உள்ள இழுக்கணும்னா நல்லா மாட்டி உள்ளே இழுத்துட்டு போனாதான் இழுக்கும். இது தரையில் கிடக்குறேன். அது சொல்லலை பெருசுண்ணே இல்லைண்ணே. டேபிளே கழட்டு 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 டபுள் டபுளாக கழட்டு.
எப்படி
ஆஹா போடணே போடணே, சர சரன்னு போடணே வானே. டைமிங் மிஸ் பண்ணக்கூடாது. ஏழு மணி டு பத்து புழுதையும் நாக்குது.
அந்த காவா ஓதுல, அந்த காவா எடுக்கல.
போடு போடு போடு. ம்
அந்த காவா ஓதுல அங்கிட்டு வயலுக்குள்ள,
ஓ my God, என்ன அமைதியாயிருச்சு.
அதுக்கு நேரம் போடல.
இப்படி போடணே ஆனந்தனே, இப்படி பண்ணு. ஏய் ஏய் ஏய்,
என்ன உட்காந்துக்கிறாள்,
ஆழத்தை ஏத்துனே, ஆழத்தை ஏத்துனே, நல்லா ஏத்துனே.
உட்காந்து
அண்ணே போடணே குமாரண்ணே, போதுண்ணே போடணே. அட்டா டாட்டா ஏ பார்த்துனே, ஏ கீழே வந்துடாமா. அண்ணே இப்படி நின்றுக்கண்ணே, ஜேசிபி போட்ட வளல.
சுத்துறாளே, ரெண்டையும் முழுங்கிட்டா, ரெண்டையும் முழுங்கிட்டாளே.
ஆ ரெண்டையும் போட்டாங்களா? போட போட, கடி கடி டன் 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 டன். இவங்க இன்னும் தானே வராங்க.
வந்துக்கிருக்காங்களா? இளங்கிரு ஆள் போயிட்டாங்களா வேற எங்கிட்ட வெளியே. சொல்லு, பாத்துக்க தூண்டி விழுக்க மாட்டேன் ரோட்டு ஓரத்துல.
பார்த்துறேன் பார்த்துறேன், அதில் பார்த்துறேன்.
நானும் எப்படி தானே போட்டேன்
இங்கே போடணும் அப்படியே
நேற்று இங்கே
ஆழத்தை ஏற்றி விட்டுருங்க. நல்லா தரையில் போட்டால் தானே கடிக்குது இப்போ. அண்ணே ஸ்டாண்டு.
அசால்ட்டா
குமாரண்ணே எங்க கண்டே காட்டு செதில நல்லா கண்டனே, செதில் செதிலாக கடிக்குதுண்ணே.
கட்டலா கண்ட மாதிரி வருதே. இந்த மாதிரி கடிச்சா பத்தாதா? ஏனது
ஏய் சொர்க்கவாசல் போச்சுடா, விட்டார் உள்ள. சரி
என்ன பொழந்துட்டாலோ?
டீ அண்ணே, அந்த கிழங்கு மாதிரி இருந்துச்சுண்ணே அது.
ம் சரிங்க.
தங்க கலர்ல மின்னுச்சுண்ணே, தங்கம் மின்னுற மாதிரி கெண்டை.
கட்லா கண்ட மாதிரி கலருக்கு கலர் மாறி தண்ணி கலருக்கு கட்லா கண்ட மாதிரி இருக்கு.
ஆ அப்படியே கெண்டை தங்க கலர்ல மின்னுச்சுண்ணே.
அரை கிலோ இருக்குங்களா?
ம் இறக்கல இருக்காது. நான் கிராம்
அரை கிலோ இருக்கும். மூணு கிலோ ஆகும். கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி போட்டு பக்கத்துல சீமுக்கிற ஓரத்தில் ஓட்டம் சீமுக்கிற ஓரத்தில்.
அண்ணே ஜட்டுண்ணே. ஏ பெருசு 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 டபுள்ண்ணே. அண்ணே இன்னக்குள்ளே வந்து போடணே ஆனந்தண்ணே. ஒரு எடுக்க நீ போட்டுருண்ணே. ஏ இப்படி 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 விட்டுறாது விட்டுறாது, நான் பிடிச்சிக்கிறேன் விடு. உள்ளே போட்டு வா. நல்லா ஆழத்தை ஏற்றிக்கினே இன்னும் கொஞ்சம் கூட. வாடா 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 வாடா, நல்லா கழட்டி போடு. ம் ஆமாண்ணே. ஆனந்தன் எனக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிட்டு இருக்கு. போடணே பெருசுண்ணே பெருசு.
ம் இதுக்கு எந்த போட
ஆட ம் போடு போடு போட்டு டப்பு டப்புன்னு போட்டு. நமக்கு போடுறவரம் தர தட்டு துணிதே.
என்ன போதுண்ணே போதுண்ணே, போட்டுரு போட்டுரு.
வயசுல நல்லா போட்டு அப்படி போடுவான்.
அட மேலே இழுத்துட்டு தெரியுதுண்ணே அது.
ஒரு புழுவை காண மாட்டியா? திருப்பிட்டா
ம் அதை பார்த்தியா கூட்டமாக தெரியுதுண்ணே அது மேலே அடிச்சிருச்சுண்ணே. அண்ணே ஆழம் கரெக்டு தானே ஆனந்தண்ணே போட்டுருக்குது. என்ன ஏற்றணுமா?
என்ன ஏற்றி தான் அந்த என்ன ஏற்றிக்கிட்டு
இன்னும் கொஞ்சம் ஏற்றுனே. இல்லைண்ணே என்ன ஏற்றணுமே, தரையில தானே நல்லா கிடைக்குது. இந்த என்ன உட்காந்துட்டியா? உட்காந்தானே சரி போட்டுறாது.
உட்கார மாட்டேன்.
ம் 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 செட்டு கிளம்பிருச்சு. ஆனந்தண்ணே என்னண்ணே டவுளு உனக்கு போடணே.
ம் ம்
புழு அந்த விடுமே கூட்டமா சின்ன கண்டை.
என்ன சின்னதாக கிடைக்குது?
சரி போடு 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 உள்ள ஓடு. என்ன லேட்டாக பாட்டு போடுறா எல்லாரும். இங்கக்குள்ளே நிற்கும் போல பேர் கண்டு வரான்.
அதை கொஞ்சம் ஓட்டல
ம் இங்கே யாரும் குப்பையெல்லாம் அள்ளி அள்ளி விட்றாருண்ணே மீன் உழுவுறதுக்கு. என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குது.
கதைச்சி விட்டேன்.
இப்படியே உரசி இப்படியே பொறிச்சிடலாம் போல. காலை
எங்களுக்குலாம் பைபாஸ்லேயே வரச்சு எங்களுக்குலாம் பொறிச்சு போயிடும்.
பொறிச்சிடணும். எல்லாரும் பாப்பா என்னடா உரசி
தான் அடிக்கிருக்காங்க.
போடணே. ஆ இது நல்லா கண்டா கிழங்கு மாட்டிருக்கு. தண்ணிக்கு எதுக்கு அப்படி இருக்கும் போலண்ணே.
வெள்ளை தண்ணி அது பால் தண்ணி மாதிரி.
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழத்தை ஏற்றி ஏற்றி ஒரு தடவை போட்டு பாருங்க நல்லா அண்ணன் கொஞ்சம் கூட.
தண்ணி போடணும்.
சரி அப்படி ரெண்டு பாலத்துல ரெண்டு இப்படி போடணே வீரகுமாரன் ஒட்டி போடணே.
இந்த பாலத்தை இப்படி போடுங்க.
நல்லா ஆழத்தை ஏற்றிங்க என்ன கொஞ்சம் ஆனந்தனே.
இந்த பாலத்தை. ஆனால் அதை பைய வைக்க முடியாது.
என்ன என்ன சின்ன கொஞ்சம் அது போடணே.
இன்னும் கொஞ்சம் மாட்டம் பெருசு மாட்டிச்சு.
நீ அங்கலாண்டு பணக்க வைனே கெண்டா வந்துரும்ண்ணே. சொல்லுவேணுமா? ஸோ என்ன கடிக்குது? ஆ ஏ ரே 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 என்ன ரே என்ன ரே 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 இது என்ன கலராக இருக்கு?
இப்போ அது போட்ட கண்டையை காணமே.
கலராக இருக்கு.
இல்லை அப்போ அதை போட்ட கண்டையை காணமே. அது பெரிய கண்டை விட.
அவர் தான் விட்டுட்டியா? வீட்டுக்கு போயிட்டியா?
வீடு போயிட்டியா?
அது நாளைக்கு தான் வருவியா?
இல்லை அவன் வந்துடுறேன். அப்படி
வந்துருவியா? வெளியில் வருவியா?
அவன் எங்கே
விராமீன் இழுக்கணும்ண்ணே டார்கெட். விராமீன் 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 ரெண்டு இன்னைக்கு இங்கே வருண்ணே.
இங்கே என்ன இது?
ஏ இங்கே வருங்க. யாருக்கு ஒரு மீன் தவி விழுகுது ரோட்லேருந்து. டட்டா அருமையான காட்சி பாருங்க.
இங்கே நிற்கிறியே.
தவிக்கிட்டே தாங்க இருக்கு விராமீன். இப்படி நான் கூட நின்று பிடிக்கவா?
நம்ம நிற்க வந்து தப்புதா?
ஆ நான் கூட நின்று பிடிக்கவா? நாலு விராமீன் பிடிக்க வீட்டுக்கு கொண்டு நாலு கிலோ பிடிக்கலானே. அண்ணே பொழுதனைக்கு தவிட்டே கிடக்கும் போலண்ணே. அங்கே ஒரு சின்ன மணி சின்ன குஞ்சு தவுதுண்ணே. அண்ணா எதிர்க்காப்புல போதுண்ணே. அண்ணா இந்தானே இந்தானே. அச்சோ, ஆரஞ்சு கலர்ண்ணே.
கட்டில்
கட்டல இல்லைண்ணே, இதுண்ணே சிலேப்பி தானே. நல்லா போட்டு இல்லைண்ணே.
போயிடுச்சு.
இல்லை இல்லை பெருசு டபுள்ண்ணே. சைஸ் சைஸ் நல்ல சைஸ் தான். ஒன்றும் ரெண்டையும் உள்ள விட்டு. விராமீனே விராமீன் விராமீன் விராமீன். ஏய் என்னண்ணே இது இவ்வளோ பெருசு?
கட்டலாம் கட்டலாம்.
கட்டல இல்லைண்ணே, சிலேப்பி தானே.
அதான் அப்புறம் விட்டதா இருக்காங்க. ஆனந்து ஆனந்து இல்லை.
இல்லை ஏன் இல்லையா?
விட்டுருச்சுண்ணே. என்ன பிடிச்சிருங்க ஆனதுண்ணே.
வந்ததுன்னா போட்டு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மீனை பாருங்கள், இந்த ஸ்டாக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கு, ஸோ ரெண்டு ஸ்டாக்கு மீன் ரெண்டு பூசம். ஆனால் இப்போ உச்சி நிற்கும் பார்த்தீங்கன்னா தூக்க முடியாமல் போகுது நம்ம அண்ணன். அதுக்கு முன்னாடி.